ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, பாசமான இறை மக்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, நம்முடைய பாதுகாவலர் பிரான்சிஸ் சவேரியாருக்கு பெருவிழா. இன்னொரு பக்கம் திருவருகை காலத்தை நாம் தொடங்கிவிட்டோம். இன்றைக்கு இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை வேறு. இவ்வளவு பக்தியாக நீங்கள் எல்லாரும் இந்த புனித இடத்திலே கூடியிருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. ஒவ்வொரு திருவிழாவும் ஒவ்வொரு ஞாயிறு திருப்பலியும் நம்மேல் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண வேண்டும். எதற்காக நாம் எல்லாரும் இறை வார்த்தையை கேட்கிறோம், திருப்பலியிலே பங்கெடுக்கிறோம், தேர் திருவிழா கொண்டாடுகிறோம் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய வாழ்வு ஆண்டவர் எதிர்பார்ப்பது போல நல்லதாக அமைய வேண்டும் என்றுதான். திருவருகை காலத்தின் இந்த இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை திரு அவை நாம் எல்லாரும் திருமுழுக்கு யோவான், பழைய தமிழிலே ஸ்நாபக அருளப்பர் என்று சொல்வார்கள், இந்த திருமுழுக்கு யோவானை உற்று பார்க்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு சவேரியார் பாளையத்தில் நாம் எல்லாரும் அத்தோடு இணைந்து புனித சவேரியாரையும் பார்க்க வேண்டும். இவர்களைப் போல நாம் மாற வேண்டும். உண்மையாகவே நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மற்றவர்களை மகிழ்ச்சியாக இருக்க நாம் துணை புரிய வேண்டும் என்பதை மனத்தில் இருத்தினால் அது மிகவும் நல்லது என்று நினைக்கிறேன். நான் அடிக்கடி சொல்லுவேன், குடிலை அடைய வேண்டும் என்றால் ஸ்நாபக அருளப்பரை கடந்துதான் செல்ல வேண்டும். கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியை நாம் பெற வேண்டும் என்றால் இந்த திருமுழுக்கு யோவானினுடைய மதிப்பீடுகளால் நாம் மாற்றம் பெற வேண்டும். அவர் அறிவித்த மனமாற்றம் நம் வாழ்வில் நிகழ வேண்டும் என்று சொல்வேன். அவர் என்ன சொன்னார் என்பதை விட அவர் எப்படிப்பட்டவர் என்று விவிலியம் கூறுகிறது என்று நாம் முதலில் இன்றைக்கு பார்க்க வேண்டும். பாருங்கள், அவருடைய அப்பா சக்கரியாவுக்கு வானதூதர் தோன்றினார். அவரை பற்றி சொல்லப்பட்ட செய்தி என்ன? நீர் மகிழ்ந்து பேருவகை கொள்வீர், அவரது பிறப்பால் பலரும் மகிழ்ச்சி அடைவார்கள். பிறந்த நாள் விழாலாம் கொண்டாடுறோம். இயேசு சாமியினுடைய பிறந்த நாள் டிசம்பர் 25ஆம் தேதி. இன்னும் பெரிய பெரிய தலைவர்களுடைய பிறந்த நாள், அன்புத்தாய் அன்னை கன்னிமரியாவின் பிறந்த நாள் செப்டம்பர் 8ஆம் தேதி கொண்டாடுகிறோம். உன்னுடைய பிறப்பால் உன் குடும்பத்தார் மகிழ்கிறார்களா? இன்னும் பலர் மகிழ்கின்றார்களா? இதுதான் இன்றைக்கு முதல் கேள்வி. பிரியமானவர்களே, திருநா கொண்டாடிட்டு போனா போதாது, கிறிஸ்துமஸ் கொண்டாடினா போதாது. இயேசுவின் பிறப்பை குறித்து எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். என் பிறப்பை குறித்து என் குடும்பத்தாராவது மகிழும் விதத்தில் நான் வாழ்வேன் என்பதுதான் முதல் செய்தி என்று நினைக்கிறேன். சவேரியார் 5 பிள்ளைகளில் 5வது பிள்ளை. அவர் பிறப்பை குறித்து மகிழ்ந்தார்கள்தான். 19 வயசுல அந்த காலத்துல மிகப்பெரிய பல்கலைக்கழகம், சென்டர் ஆஃப் லேர்னிங் என்று சொல்லப்படுகின்ற பிரான்சின் தலைநகரான பாரிஸுக்கு அவர் பயணமானார், படித்தார். ஆனால் புனித இஞ்ஞாசியார் உங்களுக்கு தெரிந்தது போல மீண்டும் மீண்டும் சொன்னார், ஒருவன் உலகம் எல்லாம் தனதாக்கி கொண்டாலும் ஆன்மாவை இழந்துவிட்டால் என்ன பயன் என்று கேட்டு கேட்டு மனம் மாறி கீழ்ப்படிதலோடு கற்பு வார்த்தை பாட்டோடு எளிமையாக வாழ வேண்டும். எல்லா மக்களுக்கும் மகிழ்ச்சி தர வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா? அவர்கள் மோட்சம் போக நாம் துணை புரிவது. அதற்காகத்தான் அவர் 1541ஆம் ஆண்டு அங்கிருந்து பயணமானார். 1542ஆம் ஆண்டு தான் இங்கே வந்து சேர்ந்தார். ஓராண்டு காலம் பயணம் செய்தார். அவர் வாழ்நாளில் செய்ததெல்லாம் எல்லா மக்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான். யாருடைய கண்ணீருக்கும் நாம் காரணமாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இதுதான் ஸ்நாபக அருளப்பரை பற்றி முதல் செய்தி அவங்க அப்பா கிட்ட சொன்னது. அவர் எல்லாருடைய மகிழ்ச்சிக்கு காரணமாயிருப்பார்.
இன்னைக்கு நினச்சி பாருங்க, உங்களால் உங்கள் கணவரோ, கணவரால் மனைவியோ, பெற்றோரால் பிள்ளைகளோ, பிள்ளைகளால் பெற்றோரோ, அண்ணனால் தம்பியோ, தம்பியால் அண்ணனோ, அக்காவால் தங்கையோ, தங்கையால் அக்காவோ யாராவது வேதனைப்படுகிறார்களா என்று நினைத்து பாருங்கள். இன்னைக்கு ஆயர் வந்தார், சொன்னார் ஆண்டவருடைய வார்த்தையை, என்னோடு இருப்பவர்களுக்கு, நான் சந்திப்பவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கத்தான் ஆண்டவர் இயேசுவை போல, திருமுழுக்கு யோவானை போல, சவேரியாரை போல நான் இருப்பேன் என்று முயற்சி செய்ய வேண்டும். அன்பார்ந்த குழந்தைகளே, சிறுவர் சிறுமிகளே, இளைஞர் இளம் பெண்களே, உங்களை பெற்றவங்களுக்கு கண்ணீர் வரும் விதத்தில் நீங்கள் வாழாதீர்கள். நல்லா படிக்கணும், வாழ்க்கையில் வளரணும், பொறுப்பாக இருக்கணும். அப்போதான் அவர்களுடைய மகிழ்ச்சிக்காக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். பாருங்கள். ரெண்டாவது, நம்ம எல்லாரும் நிறைய ஊரில் எல்லாம் சண்டை பாருங்க. தேர் திருவிழாவில் சண்டை. ஒரு ஊரில் அப்படிதான் சுருவத்தை ஆறு எடுத்தாந்து வைக்கிறதுன்னு ஒரு பெரிய சண்டை. நான் சொன்னேன், அந்த ஆளுக்கு என்ன அதில் தான் மதிப்பா, யார் எடுத்து வைப்பேன், நான் தான் எடுத்து வைப்பேன்னு சொல்கிறார, அவரை வந்து இங்கே கொண்டு வாங்க, நான் வரேன். வந்து மக்கள் 2000 பேர் முன்னாடி நான் அவர் பாதத்தை நான் கழுவுறேன். ஆண்டவர் சொன்ன பெருமை என்ன தெரியுமா? உங்களில் பெரியவராய் இருப்பவர் எல்லாருக்கும் வேலைக்காரனா இருக்கணும். மற்றவர்கள் வேண்டுமானால் எனக்கு பெருமை, உனக்கு பெருமை. இன்னும் எவ்வளோ பிரச்சனை பாருங்க. ஏன் குடும்பத்தை மதிக்கல? என்னையா மதிப்பு? உண்மையான மதிப்பு என்ன தெரியுமா? நேர்மையா வாழ்வது, அன்பு செயல்களை செய்வது, அதுதான் மதிப்பு. எனக்கு மரியாதை கொடுக்கல, என்ன ஒதுக்கிட்டாங்க, கவலைப்படாத. இந்த திருமுழுக்கு யோவானை பத்தி நம்ம கேள்விப்படுறோம். ஆண்டவர் பார்வையில் அவர் பெரியவராயிருப்பார். நீ சுரூபத்தை தூக்கி வந்து வைக்கிறதுனால நீ பெரியவர் கிடையாது. ஆண்டவர் பார்வையில் சிறியவராக இருக்கிறவங்க சில சமயத்தில் இருப்பாங்க. நீ தேர நீ தான் முதல்ல வந்து பிடிக்கிறதுனால நீ பெரியவன் நினச்சிக்காத. நீ பெரியவன் கிடையாது. ஆண்டவர் பார்வையில் பெரியவரா நேர்மையோடு அன்போடு இரக்கத்தோடு வாழ்ந்தால்தான் ஆண்டவர் பார்வையில் பெரியவர்.
பிரான்சிஸ் சவேரியாரை பாருங்க, நம்முடைய பாதுகாவலர் ஆண்டவர் பார்வையில் பெரியவர். இஞ்ஞாசியாருக்கு எழுதும்போது சொல்றார், நான் இனிமே உங்களை பார்க்கவே மாட்டேன், ஏன்னா இவ்வளவு தூரம் இந்தியா பக்கம் வந்துட்டேன், இனிமே பார்க்கவே மாட்டேன். ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் என்னை பார்க்க சொல்லும், ஆண்டவர் பெயரால் கட்டளையிடுகிறேன், நீ மீண்டும் இங்கே வா என்று நீங்கள் கூப்பிட்டால் வந்து விடுவேன். பாருங்கள் எவ்வளவு தாழ்ச்சி பாருங்கள். நிறைய சண்டைக்கு காரணம் பிரியமானவர்களே, நம்மக்கிட்ட தாழ்ச்சி இல்லை. நம்ம பெரியவங்க பெரியவங்க நினச்சிக்கிறோம் பாருங்க. பவுல் சொல்றார், மீண்டும் மீண்டும் பெற்றுக்கொள்ளாத எது உன்னிடத்தில் உள்ளது? உன்னிடம் உள்ளதெல்லாம் பெற்றுக்கொண்டதாயிருக்க ஏன் வீண் பெருமை அடிக்கிறாய் அப்படின்னு கேட்கிறார். ரிமெம்பர் your humble beginnings என்று குரு மாணவர்களுக்கு நான் செமினாரில் அடிக்கடி சொல்வேன். உன்னுடைய சாதாரண தொடக்கத்தை நினைச்சுப்பார். நானும் இன்னைக்கு மறந்துடல. 15 வயசு வரைக்கும் நான் செருப்பு போடல, மறக்கல. உண்மையாகவே போடுவதற்கு 2-3 சட்டை கூட இல்லாமல் நான் வளர்ந்தேன். கஷ்டப்பட்டேன், வேதனைப்பட்டேன். இன்றைக்கு என்னிடம் உள்ளதெல்லாம் கடவுள் கொடுத்தது. ஆண்டவர் பார்வையில் நீ பெரியவராயிருக்க வேண்டும். இந்த திருமுழுக்கு யோவான் எப்படி தன்னையே தாழ்த்துகிறார் நமக்கு தெரியும். அவர் சொல்றார், நான் மெஸ்ஸியா கிடையாது, அவர் என்னை விட பெரியவர். அவருடைய மிதியடியை தூக்கிட்டு போறதுக்கு கூட எனக்கு தகுதி கிடையாது. அந்த மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி கிடையாது. மக்கள் சொல்றாங்க பொறாமையூற்ற மாதிரி, நீர் ஒருவரை பற்றி சாட்சியம் சொன்னீரே, எல்லாரும் அவரிடம் போகிறார்கள். உடனே இவர் எரிச்சல் படாமல், பொண்ணு மாப்பிள்ளைக்கு தான் சொந்தம், மாப்பிள்ளை ஃப்ரெண்டு கூட்டிட்டு ஓடிடலாமா? அது போல மக்கள் இயேசுக்கு தான் சொந்தம், அவர் வளர வேண்டும், நான் குறைய வேண்டும். இந்த மனப்பாங்கு ஸ்நாபக அருளப்பருடையது, திருமுழுக்கு யோவானுடையது. பாருங்கள், இந்த பெருந்தன்மை இருக்கிறதா எல்லா விதத்திலும். இதைத்தான் ஆண்டவர் பார்க்கிறார். ஆண்டவரே சொன்னார், 2 பேர் கோயிலுக்கு ஜெபிக்க வந்தாங்களாம். ஒருத்தன் கோயில் முன்னாடி வந்து அந்த பரிசேயன் சொன்னானா, நான் உபவாசம் இருக்கிறேன், எல்லாம் நல்லது செய்கிறேன், இதோ அங்க பின்னாடி நிற்கிறானே அந்த பாவி மாதிரிலாம் நான் கிடையாது. ஆண்டவர் சொன்னார், இவன் நல்லவன் கிடையாது. அவன் என்ன சொன்னான்? ஆண்டவரே பாவி என் மேல் இரக்கமாயிரு, கோயிலுக்குள்ள நுழைய கூட எனக்கு தகுதி இல்லை. ஆண்டவர் சொன்னார், இருதயத்தில் தாட்சியும் சாந்தமும் உள்ள என்னிடமிருந்து கற்றுக்கொள்ள மாட்டீர்களா? புதுமை செய்ய கற்றுக்கொள்ள சொல்லவில்லை, தாழ்ச்சியை கற்றுக்கொள்ள சொன்னார். பெரியவங்களை மதிக்கணும், எல்லாரோடும் ஒத்து போகணும். மொபைலை பார்த்துக்கிட்டே யார் வராங்க போறாங்கன்னு கூட பார்க்காம இருக்கக்கூடாது. அடுத்தவர்களை உபசரிக்கணும். இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பாருங்கள், கடவுள் முன் பெரியவராய் இருப்பது பாருங்கள். இன்னும் தொடர்ந்து அவரை பற்றியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. தாய் வயிற்றில் இருக்கும்போதே தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டார். நம்ம எல்லாரும் திருமுழுக்கின் போது, உறுதி பூசலின் போது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறோம். அதற்கேற்ப வாழ்கிறோமா? ஒன்றாயிருக்கிறோமா? ஆண்டவருக்கு சாட்சிய வாழ்வு வாழ்கிறோமா? எலியாசின் உளப்பாங்கையும் வல்லமையையும் கொண்டிருப்பார். எலியாஸ் என்ன சொன்னார்? கடவுள்தான் பெரியவர். அன்றைக்கு கர்மேல் மலையில 450 போலி இறைவாக்கினர்களை அவர்களுடைய முகமூடியை கிழித்தெறிந்து ஆண்டவரே கடவுள் என்று சொன்னார். எலியாவின் உளப்பாங்கையும் வல்லமையையும், நெருப்பு வர வேண்டும் என்றார், வந்தது. மழை பெய்யாது என்றார், பெய்யாமல் இருந்தது. மழை பெய்யும் என்றார், உடனே பெய்தது. அரசன் நாபோத்தினுடைய திராட்சை தோட்டத்தை உடமையாக்கி கொண்டபோது, அவனை அநியாயமாக கொன்றபோது, நாபோத்து ரத்தம் சிந்திய இடத்திலே நாய்கள் உன் ரத்தத்தை தின்னும் என்று அரசனை பார்த்து சொன்னார். வல்லமை மிக்க எலியா. இப்படிப்பட்டவர் தான் திருமுழுக்கு யோவான். நம்முடைய பாதுகாவலரும் பாருங்கள், யாருக்கும் அஞ்சவில்லை, கண்டிப்போடு இருந்தார். தன்னுடைய உதவியாளர்களிடம் கடமையை ஒழுங்காக செய், இல்லை என்றால் உன்னை நீக்கி விடுகிறேன். சில பேரை இயேசு சபையை விட்டே நீக்கிவிட்டார், சில பேரை பதவியிலிருந்தே நீக்கிவிட்டார். கண்டிப்போடு வல்லமையோடு எடுத்துரைத்தார், மக்களை திருத்தினார். நீ வல்லமையோடு இருந்தால் நிச்சயமாக தூய ஆவி உன்னிடம் இருக்கிறார் என்று பொருள். பாருங்க, பிறகு பாருங்க, தந்தையரும் மக்களும் உளம் ஒத்துப்போகச் செய்வார். கீழ்ப்படியாதவர்களை நேர்மையாளருடைய மனநிலையை பெறச் செய்வார். பாருங்கள், தந்தையரும் மக்களும் மனம் ஒத்து போகச் செய்வார். நம்முடைய வேலை என்ன தெரியுமா? சண்டை மூட்டுறதில்லை. இந்த டிவியில் சீரியல்லாம் பார்க்குறோம். சில பொம்பளைங்க இருப்பாங்க, பயங்கரமாக சண்டை அப்படியே போட்டு கொடுக்கறது, வத்தி வைக்கிறது. இந்த வேலையை எந்த நம்பிக்கையாளரும் செய்யவே கூடாது. நம்ம எல்லாரும் சமாதானத்தின் தூதுவர்கள். இன்னைக்கு சவேரியார்பாளையம் மக்கள் இருக்கிறாங்கன்னா ஒற்றுமையாக இருக்கிறாங்க. பூமனூர் மக்கள் இருக்கிறார்கள் என்றால் ஒற்றுமையா இருக்கிறாங்க. அவர்களுக்குள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். அவர்களுக்காக ஆயர் நியமித்த குருவோடு ஒற்றுமையாக இருக்கிறார்கள். எல்லா விதத்திலும் ஒத்துழைத்திருக்கிறார்கள். அதை கேட்டாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஒரு அம்மா படுத்த படுக்கையா இருந்தாங்க, பார்க்க போனேன். அவங்க இதான் சொன்னாங்க, சாமி என் 4 பிள்ளைங்களும் நல்ல உத்தியோகம், கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஆனா ஒன்னே ஒண்ணுதான் சாமி எனக்கு வருத்தமா இருக்கு. என்னம்மா? 4 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேச்சுவார்த்தை இல்லாம இருக்கு. ஒற்றுமையாக இருக்க வேண்டும். கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அதற்காக சண்டையிட்டு கொண்டு மற்றவர்களுக்கு இடரலாக இருக்கலாமா? குடும்பத்திலும் சரி, எல்லா நிலையிலும் சரி. திருமுழுக்கு யோவான் எல்லாரும் ஒத்து போக செய்தாரா? நானும் ஒற்றுமையை வளர்ப்பேன், சண்டையை வளர்க்க மாட்டேன். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதான் சண்டை போட்டுக்கிட்டாங்க, நல்லது, வந்து வேடிக்கை பாரு, ஐயோ கடவுளை அடிக்கிறான், வேடிக்கை பாரு. இல்லை, சமாதானமாக எல்லாரும் இருக்க நாம் பாடுபட வேண்டும். இந்த கிறிஸ்துமஸினுடைய முக்கியமான செய்தி உங்களுக்கு சமாதானம். சமாதானம் எங்க இருக்கும்? மன்னிப்பு இருக்கும்போது இருக்கும். ஐயோ என்ன இப்படி பேசிட்டானே, என் பேரை கெடுத்துட்டானே, எனக்கு அநியாயம் செஞ்சிட்டானே, பரவாயில்ல, கடவுள் பார்க்கிறார். சில சமயத்துல நம்ம அநியாயமா துன்புற்றால் ஆண்டவர் நம் பக்கம் இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில அனுபவித்திருக்கிறேன், திருப்பாடலில் எழுதியிருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்கு. ஆண்டவரே, நான் எங்கும் அங்கும் அலைவதை நீர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர். என் கண்ணீரை எல்லாம் உம்முடைய தோல் பையிலே சேர்த்து வைத்திருக்கிறீர். சாதாரண பையில கூட நீ வச்சில்ல, என் கண்ணீரை எல்லாம் உம்முடைய தோல் பையிலே சேர்த்து வைத்திருக்கிறீர். அவற்றை உம் நூலிலும் எழுதி வைத்திருக்கிறீரே.
மொய் எழுதுற மாதிரி நோட்டு போட்டு எழுதி வச்சிருக்கிறாராம் நம்ம அநியாயமாகப்படுகிற துன்பங்களை. ஏய், என்னை இப்படி பண்ணிட்டியா, உன்னை தீர்த்து கட்டுறோம் பாரு. அது சொல்லி கொடுக்கவில்லை ஆண்டவர். ஆண்டவர் சேர்த்து வைத்திருக்கிறார், ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். எதற்காக? நமக்கு உரிய கைமாறை கொடுப்பதற்காக. பாருங்கள் பிரியமானவர்கள், பொறுமையாயிருப்பது, மன்னிப்பது, சமாதானத்தை வளர்ப்பது, இதுதான் மிகப்பெரிய மாற்றமாக இந்த நாட்களிலே இருக்க வேண்டும். பாருங்கள். பிறகு அந்த தந்தையே யோவானை பற்றி பாடும்போது, குழந்தாய், நீ உன்னதரின் இறைவாக்கினர் எனப்படுவாய், பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை மக்களுக்கு அறிவிப்பாய், ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்துவாய், அவர் முன்னே செல்வாய். இதுதான் ஒவ்வொரு நாளும் காலை ஜெபத்தில் எங்களுக்கு பெனடிக்டூஸ் என்ற இந்த பாடல் இருக்கிறது. குருக்களுக்கு, அருள் சகோதரிகளுக்கு. திருமுழுக்கு யோவான் போல ஆண்டவருடைய வழியை செம்மைப்படுத்து அருள் பணியாளரே, அருள் சகோதரியே என்று சொல்வது போல இருக்கிறது. திருமுழுக்கு யோவான் போல ஆண்டவருக்கான வழியை ஆயத்தப்படுத்து என்று சொல்வது போல இருக்கிறது. எல்லா மக்களுடைய கடமை இதுதான், ஆண்டவருக்காக வழியை ஆயத்தப்படுத்துவது. பாருங்கள், அவரை உற்று பார்க்க வேண்டும். எளிமை பாருங்க, அவர் என்ன போட்டிருந்தார்? மற்ற நற்செய்தியில் சொல்லியிருக்கு, ஒட்டக மயிராடை, தோல் கச்சை, சாப்பிட்டது வெட்டுக்கிளியும் காட்டுத்தேன். எளிமை. அவருடைய எளிமையை பார்க்கிறோம், தாட்சியை பார்க்கிறோம். இப்படியெல்லாம் நாம் வாழ வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தி ஆண்டவர் சொல்வது, இன்றைய முதல் வாசகத்தில் நாம் அருமையாக வாசிக்க கேட்டது போல, எவ்வளோ கஷ்டம் இருக்குது சாமி, வேதனை இருக்குது, உங்கள் புத்திமதி மட்டும் போதுமா? அதை தாண்டி ஆண்டவர் நமக்கு நம்பிக்கை அளிக்கிறார். பாரூக் இறைவாக்கினர் வழியாக நமக்கு நம்பிக்கை அளிக்கிறார். அந்த பகுதியை பாருங்கள், எவ்வளவு அருமையாக இந்த நம்பிக்கை அளிக்கின்ற உற்சாகமூட்டுகின்ற செய்தி.
பயிரெலாம் நாசமாக போச்சு, கட்டின வீடு கூட ஒழுகுது, பிரச்சனையாக இருக்குது, பிள்ளைங்க ஏமாத்திடுச்சு அப்படிலாம் நினைக்கிறீங்களா? எல்லாம் அப்படியே முடிஞ்சிடாது. நாம் நம்புகின்ற தெய்வம் நம்மை கைவிட மாட்டார். அன்னைக்கு கோயிலெலாம் இடிஞ்சு தரமட்டமாக போச்சு, எருசலேம் மதில் சுவர்கள் எல்லாம் உடஞ்சி போச்சு, கைதியா எங்களை பாபிலோனுக்கு நாடு கடத்திட்டாங்க, என்ன செய்வது என்றெல்லாம் நினைக்கின்ற வேளையில் எரேமியாவின் சீடர் பாரூக்கு என்ன நடந்தது என்பதை ஒரு விதத்தில் இங்கே எப்படி குறிப்பிடுகிறார் பாருங்க. அத்தகைய நம்பிக்கை உங்களுக்கும் பிறக்கட்டும் என்று. எருசலேமே, உன் துன்ப துயரத்தின் ஆடைகளை களைந்து விடு, கடவுள் உனக்கு அருளும் மாட்சியின் பேரழகை என்றென்றும் ஆடையாக புனைந்து கொண்டு நீ மகிழ்ந்திரு என்று சொல்லுகின்றார் பார். மகிழ்ச்சி இருக்கிறது, எதிர்காலம் இருக்கிறது. உன்னிடம் எல்லாரும் வரப்போகிறார்கள். போகும்போது சோர்ந்து போனீர்கள், இப்போது எதிர்காலம் இருக்கிறது, வழியை ஆயத்தப்படுத்து. அதே போலத்தான் நமக்கும் மகிழ்ச்சி தருகின்ற செய்தி. இன்னொரு பக்கம் பவுல் எல்லா மக்களை விட இந்த பிலிப்பிய மக்களை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியோடு நினைவு கூறுகின்றார். அவர்களோட நெருக்கமான உறவில் இருந்தார். அவர்களுக்கு எழுதும்போது, உங்களை நினைக்கும் போதெல்லாம் நான் நன்றி சொல்கிறேன், உங்களுடைய அன்புக்காக நன்றிக்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொல்லிட்டு, எனக்கு என்ன ஆசை தெரியுமா? ஆண்டவர் முன் நீங்கள் குற்றமின்றி நேர்மையோடு காணப்பட வேண்டும். இன்னைக்கு ஆயருடைய ஆசை, அருள் பணியாருடைய ஆசை இதுதான். சவேரியார் பாளைய மக்கள் ஆண்டவரை நோக்கி செல்ல வேண்டும். அவர் வரும்போது நேர்மையுள்ளவர்களாக குற்றமில்லாதவர்களாக காணப்பட வேண்டும். தொடர்ந்து அவங்களுக்கு புத்திமதி சொல்றார், நீங்கள் நல்லா தான் இருக்கிறீங்க, அன்பாக இருக்கிறீங்க, நம்பிக்கையாக இருக்கிறீங்க. இந்த நற்செயலை உங்களிடம் தொடங்கிய கடவுள் அதை நிறைவுறச் செய்வாராக. பிரியமானவர்களே, சவேரியாரை உற்று பார்ப்போம், திருமுழுக்கு யோவானை உற்று பார்ப்போம், சகல புனிதர்களை உற்று பார்ப்போம், அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்வோம்.
மற்றவர்களுடைய மகிழ்ச்சிக்காக நாம் வாழ்வோம். நேர்மையோடு இருப்போம். சமாதானத்தின் தூதுவர்களாக இருப்போம். ஆண்டவரை நேர்மையோடும் குற்றமின்றியும் எதிர்கொள்வோம். நம்மில் நற்செயலை தொடங்கிய கடவுள் அதை நிறைவுறச் செய்வாராக. நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. ஆமென்.